ஹலோ கைஸ், எனக்கு ஏன் ரொனால்டோவை பிடிக்காதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி பரவாயில்ல ஷேராச்சும் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் பாருங்கள், எதுவும் மன கஷ்டம் இல்லாமல். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் எனக்கு ரொனால்டோவை பிடிக்காதுன்னா, ஆக்சுவலாக ஒரு மிகப்பெரிய ரெண்டு பணக்காரங்க எலான் மஸ்க் அண்டு ரொனால்டோ ரெண்டு பேரும் ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க. யாருன்னா லிப்ரான் ஜேம்ஸ்னு மிகப்பெரிய ஒரு பேஸ்கெட் பால் பிளேயரு. அவர் தெரியாதவங்க யாருமே இல்லை அமெரிக்காவில். அந்த அளவுக்கு அவர் ரீச் ஆயிருந்தார். யார்? ரொனால்டோ மாதிரியே. ஒரு ஈவெண்ட் நடக்குது. என்ன ஈவெண்ட்னா, யார் அதிகமாக பணம் பெட் தர்றாங்களோ, பெட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து லிப்ரான் ஜேம்ஸோட ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு எல்லாரும் மூலியமாக ஒரு ஒரு டீம் கம்யூனிட்டி ஃபாலோ பண்ணுற ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு லிப்ரான் ஜேம்ஸ் வர்றாரு. வந்து அவங்க எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான் பெட் பண்ணுறாங்க. உலகத்தில் நிறைய நார்மல் பீப்புள்ஸ் தான் பெட் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான் வந்து எலான் மஸ்க் அண்ட் ரொனால்டோ, இவங்க ரெண்டு பேர் பெட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எலான் மஸ்க் பெட் பண்ணுறாங்க, ரொனால்டோ பெட் பண்ணுறாங்க. ரொனால்டோ பெட் பண்ணுறாங்க, எலான் மஸ்க் எக்ஸ்ட்ரா டூ மடங்கு இன்ட்டு டூ பெட் பண்ணுறாங்க. ரொனால்டோ பெட் பண்ணுறாங்க, எலான் மஸ்க் எக்ஸ்ட்ரா பெட் பண்ணுறாங்க, பெட் பண்ணுறாங்க, பெட் பண்ணுறாங்க, பெட் பண்ணுறாங்கன்னு extra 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 bet பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அவ்வளோ காசு பெட் பண்ணுறாங்க. கடைசியாக அது ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ்க்கு வருது. ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் இவர் ரொனால்டோ வந்து கொண்டு வர்றாரு. ஆனால் அதையும் தாண்டி வந்து யாருக்கிட்ட எலான் மஸ்க் பணம் இருக்குது. ஏன் அந்த எலான் மஸ்க் அந்த பெட்டில் வந்து ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் பெட் பண்ணணும்னா, அவருக்கு வந்து ஒரு கிளைண்ட், அவருடைய பிஸ்னஸ் கிளைண்ட் வந்து அவருடைய ஃபேன் வந்து ஜேபிஎம்ஸ் கேம்ஸோட ஃபேன்ஸ் அவங்க. ஸோ அவங்க வந்து மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ இவர் அங்கே போகிறனால அங்கே பேசுனால அங்கே உள்ள கிளைண்ட் இருப்பாங்க தெரியுமா, அவங்களோட கம்யூனிகேட் பண்ணி அவங்களோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம்னு எலான் மஸ்க் நினைக்காரு. சரின்னு அங்கே ஒரு பெட் பண்ணி அவங்க எல்லாருக்கும் ஒரு ட்ரீட் மாதிரி பண்ணலாமே அப்படின்னு பெட் பண்ணுறாரு. இது வந்து ஃபைவ் மில்லியன் ஆகுது, சிக்ஸ் மில்லியன் ஆகுது, செவன் மில்லியன் ஆகுது, டென் மில்லியன் வரைக்கும் போகுது. ஸோ எலான் மஸ்க் வந்து பெட்லேருந்து கேன்சல் பண்ணுறாரு. காரணம் ஏன்னா இந்த அவருடைய தாட், அதாவது அவருடைய கிளைண்ட் இருக்காங்கல்ல, ரிச் கிளைண்ட், அவங்களுடைய டோட்டல் அந்த அந்த business total value five million five million to six million தான். ஆனால் இதையே தாண்டி போகிறதுனால எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த பெட்லேருந்து ரொனா எலான் மஸ்க் வெளில வராரு. ஆனால் ரொனால்டோ வரல. ரொனால்டோட நோக்கம் என்னன்னா, அவருடைய ஹேண்டிகேப் ஸ்டூடெண்ட், அவருடைய ஃபேன்ஸ் அண்ட் ஹேண்டிகேப் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முடியாத வறுமையில் இருக்கவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து கேம்ஸ் கேமரோட ஃபேன்ஸ் அவர். ரொனால்டோ பார்க்குறாரு. நேராக போய் அந்த இருபது குழந்தைகளை அழைச்சாந்து அவருக்காக அந்த இருபது குழந்தை கட்ட முடியாதனால அவருக்கு பதிலாக ரொனால்டோ வந்து பெட் பண்ணி அவர் கூட யாரோட ஜேம்ஸ் கே கேமரான் இருக்காங்க அவங்களோட இவங்க இருபது குழந்தைங்களோட ஜாயின் பண்ணி விட்றாரு. இவங்க இருபது குழந்தைங்க தன்னுடைய ஃபேன்ஸ், தன்னுடைய சூப்பர் ஸ்டார் அவங்களோட இந்த குட்டி குழந்தைகள்லாம் போய் ஜாலியாக விளாட்றாங்க, பேசுகிறாங்க, பாடுறாங்க. இதுக்காக வேண்டியே நான் ரொனால்டோ ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன புரியுதா? இதை பார்த்துட்டு யாரு நம்ம எல்லாருமே சொல்கிறாரு ஒரே வார்த்தை, வெல்டன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீட் பண்ணுவோம்.